அரபு தேசத்தில் ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சிறந்த மாமனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் தன்னை சுற்றியுள்ள சக மனிதர்களுக்கு தேவைகள் அறிந்து உதவிகள் செய்து வந்தார். அங்கு வாழும் மக்களுக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை இருந்தது. ஒரு நாள் தனது தோழர்கள் உணவின்றி இருப்பதாக அவருக்கு ஒரு செய்தி வருகிறது. அதை அறிந்ததும் உடனே அவர் தன்னிடம் உள்ள பழங்களை எடுத்துக்கொண்டு தனது ஒட்டகத்துடன் அவர்களை காண சென்றார். தோழர்கள் அவரை கண்டதும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். பின்பு அவர் தனது தோழர்களை பார்த்து கேட்டார், இந்த பழங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொடுப்பது போன்று கொடுக்கவா அல்லது இறைவன் கொடுப்பது போன்று கொடுக்கவா என்று கேட்டார். அதற்கு தோழர்களோ, நீங்கள் கொடுப்பது போன்று கொடுங்கள் என்று கூறினார்கள். அவரும் சரி என்று சரிசமமாக பகிர்ந்து கொடுத்தார். தோழர்கள் அனைவரும் அவர் செய்த உதவிக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார்கள். அவர் அவர்களின் அன்பை பெற்று அங்கிருந்து கிளம்பினார். சிறிது நாட்கள் கழிந்தன. மீண்டும் அவருக்கு அதே போன்று தோழர்கள் உணவின்றி இருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. அவர் தன்னிடம் உள்ள ரொட்டி துண்டுகளை எடுத்துக்கொண்டு தோழர்களை காண செல்கிறார். தோழர்கள் அவரைக் கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பின்பு அவர் அவர்களிடம் கேட்கிறார், இதை உங்களுக்கு நான் தருவது போன்று தரவா அல்லது இறைவன் தருவது போன்று தரவா என்று கேட்கிறார். அதற்கு தோழர்களோ, நீங்கள் தருவது போன்றே தாருங்கள் என்று கூறினார்கள். அவர் அவர்கள் அனைவருக்கும் அந்த ரொட்டிகளை சரிசமமாக பங்கிட்டு கொடுத்தார்கள். சில நாட்கள் கடந்து சென்றது. மீண்டும் அவருக்கு அதே போன்று தோழர்கள் உணவின்றி இருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. அவர் உடனே தனது தோழர்களுக்காக இறைச்சி தயார் செய்து அதை அவர்களுக்கு கொடுக்க எடுத்து செல்லுகிறார்.
தோழர்கள் அவரை கண்டதும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். அவரும் இப்பொழுது தோழர்களிடம் கேட்கிறார், இதை உங்களுக்கு நான் தருவது போன்று தரவா அல்லது இறைவன் தருவது போன்று தரவா என்று கேட்கிறார். தோழர்களோ இம்முறை இறைவன் கொடுப்பது போன்று கொடுங்கள் என்று கூறுகிறார்கள். அவரும் சரி என்று இறைவன் கொடுப்பது போன்று தோழர்களுக்கு கொடுக்கிறார். அவர் அதை தோழர்களுக்கு கொடுக்கும்போது சிலருக்கு அதிகமாகவும் சிலருக்கு குறைவாகவும் கிடைக்கிறது. இதில் குறைவாக கிடைத்த தோழர்களுக்கோ மகிழ்ச்சி இல்லை. அவர் திரும்ப செல்லும் நிலையில் குறைவாக கிடைத்த அந்த தோழர்களோ அவரிடம் சென்று எங்களுக்கு குறைவாக கிடைத்தது என்று வருத்தம் தெரிவிக்கிறார்கள். அதற்கு அவர் தோழர்களிடம் கூறுகிறார், நீங்கள் இறைவன் தருவது போன்று அல்லவா தர சொன்னீர்கள். இறைவன் எல்லோருக்கும் எப்பொழுதும் சமமாக கொடுப்பதில்லை. மாறாக சிலருக்கு கூடுதலாகவும் சிலருக்கு குறைவாகவுமே இறைவன் கொடுப்பான் என்று கூறினார். மனிதர்களாகிய நாம் தான் இறைவன் யாருக்கு அதிகம் கொடுத்து உள்ளானோ அவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து வாழ வேண்டும். இதையே இறைவன் விரும்புகிறான். ஆகவே உங்களில் கிடைத்தவர்கள் கிடைக்காதவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து உண்ணுங்கள். இதுவே நற்குணமாகும் என்று கூறினார். அவர் தோழர்களிடமிருந்து விடை பெற்று சென்றார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், மனிதர்கள் நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தும் இருப்பவர்கள் இல்லாத ஏழை மக்களுக்கு உதவி செய்தும் வாழ வேண்டும். உதவி செய்து வாழ்வதே மனிதனின் சிறந்த பண்பாகும். மேலும் இதுபோன்று வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தரும் தமிழ் சிறுகதைகளை ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் தொடர்ந்து பார்த்திட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.